இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுகவின் பத்து எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைய உள்ளதாக சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் கொடுக்கும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் தலைமையை ஏற்று நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்கக்கூடிய காரணத்தினால் திமுக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு பிறகு எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் என்ற காரணத்தினாலும் திமுகவின் வாரிசின் அடிப்படையில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதன் காரணமாகவும் தற்பொழுது பத்து எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைய திட்டமிட்டுள்ளனர். இது ஒட்டுமொத்த திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு முழு பொறுப்பும் உதயநிதியிடம்தான் இருக்கிறது என்றும் அவர் அரசியலில் சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார் திமுகவில் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இனியும் திமுகவில் அடிமையாக இருக்க வேண்டாம் என்பதையும், திமுகவில் இனி பயணித்தால் சட்டசபை தேர்தலில் பல கோடிகள் சொத்துக்கள் இழக்க நேரிடும், மக்கள் மத்தியிலும் பெயர் கிடைக்காது, தோல்வி மட்டும்தான் நிச்சயம் என்ற காரணத்தினாலும் தற்பொழுது அதிமுகவில் இணைந்தாவது நல்ல பெயருடனும் அதிகாரத்திலும் மக்களுக்கு நன்மை செய்யும் நோக்கத்துடனும் இருக்கலாம் என்ற காரணத்தினால் சில பத்து எம்எல்ஏக்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைவார்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவேளை அப்படி இணைந்தால் இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக முன்னெச்சரிக்கை கொடுக்கும் விதமாகவும் மாறும். அதே சமயம் அதிமுக தலைமையிலாக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியை உறுதி செய்துவிட்டாலும் நிச்சயம் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கக்கூடியது உறுதிதான் என்பதையும் நம்மால் ஆணித்தரமாக கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது திமுக அதிமுகவிற்கிடையே தான் போட்டி என்பது மீண்டும் ஒரு முறை உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இந்த தேர்தலில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்து வரக்கூடாது, அதாவது ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்பதற்கான போட்டி கிடையாது. திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க வேண்டும், அதற்கான போட்டியில்தான் அதிமுக மும்முரமாக களப்பணிகளை மேற்கொண்டு வருகிறது, மக்களையும் சந்தித்து வருகிறது, கூட்டணியை மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. இப்பேற்பட்ட ஒரு சூழலில் திமுகவில் இருந்து எம்எல்ஏக்கள் கூண்டோடு அதிமுகவில் இணையும் பட்சத்தில் திமுகவின் மீது மக்கள் அதிருப்தியும் கோபமும் இருப்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். திமுகவில் இருந்து அதிமுகவில் வருவதற்கு அவர்களை அதிமுகவில் எடப்பாடி இணைக்கலாமா அல்லது வேண்டாம் என்று கூறலாமா என்பதை கூறுங்கள்.